இன்னைக்கு ஃபஸ்ட் டே பாப்பா ஸ்கூலுக்கு வருது, பார்த்துக்கவே மாட்டேன். First day school.
ம், சாப்பிடுங்க. ஸ்கூலுக்கு போகும்போது எழுதிட்டு இருக்கீங்க. ஐயோ சாமி வந்துருச்சு.
மாட்டிக்க. Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நம்ம மகியம்மாவோட ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி போயிருக்கு அப்படின்றதான் அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். நானும் ரொம்ப எக்ஸைட்டிங்காக தான் இருக்கேன். பாப்பா எப்படி ஸ்கூல் ஃபஸ்ட் டே வந்து போயிருக்கா அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க விலாகை கண்டினியூ பண்ணி பார்ப்போம். மகிழினி வந்து காரமாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட மாட்டா. ஸோ வந்து பாப்பாக்காண்டி வந்து இன்றைக்கி கேரட் ரைஸ் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு எந்திரிச்சு வந்தோடனே ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு ஒரு டம்ளர் டீயை குடித்தாதாங்க நமக்கு வந்து அடுத்த வேலை வந்து சுறுசுறுப்பாக நடக்கும். ஸோ வந்து அதனால் டீயை வச்சுட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி டீயை வச்சுக்கிட்டு இருக்கேன். மகிழினிக்கு வந்து காரமாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட மாட்டா. அதனால் வந்து கேரட் சாதம் வந்து சமைச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரித்வின் வந்து ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் எல்கேஜி ப்ரீகேஜிலாம் போகல, அவனோட ஃபஸ்ட்டு டேக்கு வந்து கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு வெஜிடபிள் பிரியாணி தான் வந்து சமைச்சிருந்தேன். எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது. ஆனால் பாப்பா வந்து காரமாக கொடுத்து விட்டா சாப்பிட மாட்டா அப்படின்றதுக்காண்டி தான் வந்து சிம்பிளாக கேரட் சாதமும் அது கூட வந்து சுண்டல் குழம்பு வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். குழம்பு வந்து ரித்வின் வந்து ஸ்கூலுக்கு வந்து கொண்டு போயிடுவான். ரித்வினே, இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே பாப்பா ஸ்கூலுக்கு வருது, பார்த்துக்கவே மாட்டியா? ஆ, ஃபஸ்ட்டு டே ஸ்கூலு. உங்கள் அப்பா மூஞ்சியில் லைட் எரியுது. ஸ்கூல் போகலாமா? இன்றி மணி 7 ஆச்சு, ரெடி ஆகலாம். அண்ணனும் தான். ஒரு 7:45 அப்படிங்கிற எல்லா பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து ஃப்ரெஷ் ஆக்கி விட்டாச்சுங்க. ரித்வினுக்கு வந்து தனியாக பிளேட்டில் போட்டு கொடுத்தேன். அவன் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் தான் ஊட்டி விட்டேன். தம்பி வந்து சரி ஸ்பூன் வச்சு சாப்பிட்றியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டனால சரி சாப்பிட்றமா அப்படின்னு சொல்லிட்டான். தம்பிக்கு அதனால் வந்து எல்லாம் சாதம்லாம் போட்டு பெரட்டி கொடுத்தேன், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா சுண்டல் குழம்பு, அது கூட வந்து கேரட் பீன்ஸ் பொரியல், ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஆப்பிள் வந்து போட்டு வச்சுருந்தேன். மகிழினிக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான் கிடைக்கல. ஸோ வந்து அதனால் குட்டி அந்த டிஃபன் பாக்ஸில் வந்து போட்டு கொடுத்து விட்ருக்கேன்.
வாட்டர் பாட்டில் தான் பத்தாது, இத்தினோடு வாட்டர் பாட்டில்.
பெருசு வாங்கிக்கலாம், இருக்குல்ல பெருசு.
இது மகிழனிக்கா ரித்வினுக்கா?
ரித்வினுக்கு.
ம், பேக் மட்டும் தான்டா பெருசாக இருக்கு, உள்ள ஒன்றுமே இல்லடா.
இப்போதான் உனக்கு சின்ன சைஸே வாங்கிக்கலாம்.
ம்,
இது மகிழினிக்கு கொஞ்சோண்டு கேரட் ரைஸு,
கேரட் சைஸா?
கேரட் சோறு. அது சுண்டல் சாப்பிடாதே, அதுக்கு ஆப்பிள்.
ம்,
அதுக்கு ஸ்பூன் ரெண்டு.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, டக்குன்னு போகலாம்.
நான் போய் குளிச்சுட்டு வந்துடவா?
என்ன உச்சி குடி மீனாக போட்டிருக்கு?
ஆமாம், சாப்பிடுது.
என்ன ஸ்கூலுக்கு போகும்போது எழுதிட்டு இருக்கீங்க?
கொண்டா மொத்தமா ABWXYZன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஈ ஜட்டா
நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கடைசியில் தான் வருவோம்.
ஈ பாப்பா என்னாச்சு?
என்ன ஏ நேரமாச்சு வா. அப்புறம் வந்து
ஆ
கூட சண்டையா?
ஏன் கேட்குறேன்,
சரி சரி சரி, நல்லா கும்பிடு.
சரி, ஆ சாமி கும்பிடு.
காண்டு வரக்கூடாது, சாமி வந்து ஆடணும்.
போயிட்டு வரேன் ஜி. ஏ வேணாம் பேசாம இரு. சரி பாய் பாய் சொல்லிட்டாங்க. சரி பாய்.
சாமி ஸ்கூல் போயிட்டு வாங்க. அழுவாம இருக்கணும் சாமி. அழுவியா?
நடங்க நடங்க நடங்க. பாய் சொல்லிட்டேன். நான் போய் அந்த பேக் எடுத்துட்டு வரேன். ஐயோ பைத்ரா கூப்பிடுறா, பாய் சொல்லு.
போகணும் அப்புறமா. ஏ தாத்தா சொல்லு, தாத்தா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லு.
ஆ சரிச்சாமி, எந்த அழுகாம இரு.
நான் பவித்ரா அம்மாட்ட சொல்லு, பவித்ரா அம்மாட்ட.
இந்த அங்கே சொல்லிட்டா.
அட அந்த பெரிய பேக் எடுத்துட்டு வரேன் போங்க. சரி
வாங்க, லேட்டாது.
நான் என்ன பண்ணிட்டு வண்டி எடுத்துட்டு வர வேணாமா? பாப்பா இங்கிட்டு வா.
சாமி கும்பிட்டீங்களா?
மகாலட்சுமி பாப்பா நல்லா படிக்கணும்.
ஏ வாங்க போ.
ரெண்டு பேர்த்தையுமே இன்றைக்கி வந்து பைக்லேயே கொண்டு போய் ஸ்கூலில் ட்ராப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். மகிழினியோட ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் அப்படின்றனால மணி ஆக்சுவலாக மொதல் நாளும் டியூட்டிக்கு போயிட்டு இன்றைக்கி ரெஸ்ட் வர வேண்டியது. ஆனாலும் ஈவினிங்க்கு மேலே பெர்மிஷன் வந்து கேட்டுட்டு லீவ் போட்டு வந்திருக்காரு. மகளை வந்து இன்றைக்கி ஃபஸ்ட் டே வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விடுறதுக்காக ஸ்கூலுக்குள்ளே வந்து நுழைஞ்சாச்சுங்க. இதுக்கு மேலே தான் வந்து சரியான சம்பவமே மகிழினி பண்ணா. பாப்பா வந்துருச்சு ஸ்கூலுக்குள்ளே.
ப்ரீகேஜி என்னாச்சு?
ஏதாவது சொல்ல போகிறாங்க. ஆ அழுகுதா?
ஸ்கூலுக்கு வரணும் நீ.
இங்கே பாரு பாப்பா, இங்கே பாரு. அழுகாமல் இருந்தால் தான் சாயங்காலம் கூப்பிட்டு போவேன்.
ட்வீனோட ஃபஸ்ட்டு டே ஸ்கூலோட வீடியோவையும் நான் வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து என் ஸ்க்ரீனாக வந்து கொடுத்துருக்கேன். நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க வேணால் செக் பண்ணி பாருங்கள். தம்பி ஸ்கூலுக்கு போனதையும் மகிழினி கிளாஸில் விட்டுட்டு வந்துட்டோங்க. வந்து வெளியே கொஞ்சம் நேரம் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஒரு மாதிரி வந்து செம்ம சேடாயிருச்சு. பாப்பா வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருந்தா. அப்படியே கிளாஸ்க்குள்ளே விட்டு வந்திருக்கேன். ரொம்ப அழுதானா சரி கூப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பிள்ளைங்க கைக்குள்ளேயே இருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் வந்து ஸ்கூலுக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்க அம்மாவாக இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு ஃபீல் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேலே இங்கே நிற்க வேணாம், கொஞ்சம் நம்ம அப்படியே வெளியே போய் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வெளியே வந்துட்டோம்.
கற்று கத்துன்னு கத்துமே அந்த பிள்ளை. அதுகளை மட்டும் தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க.
அவளும் இன்னொரு பையனும்
ம் விளாண்டுட்டு இருக்காங்க.
கிளாஸ்க்குள்ளேயும் அனுப்பி விட்டுட்டு நானும் மணி வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து அங்கே வெளியவே வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அங்கே பேரண்ட்ஸ்லாம் கொஞ்சம் நியூ ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மகிழினி வந்து ரொம்ப அழுகிறா அப்படின்னு சொல்லிட்டு மகிழினியும் இன்னொரு குட்டி பையனையும் 2 பேர்த்தையும் மட்டும் ப்ளே கிரவுண்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. பாப்பா பாத்திரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி வேகமாக அங்கேருந்து வண்டி எடுத்து தள்ளிட்டு வந்து கேட்டுக்கிட்ட நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி நம்மளை பார்த்துட்டா அப்படின்னா ரொம்ப அழுவா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி அப்படியே வீட்டுக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அழகா இருக்கு கொடைக்கானல் அடிவாரம். முடிச்சுட்டு ஒரு 12:30க்கு வந்து கூப்பிட்டுக்கிறேன். கத்திக்கிட்டு இருக்கு, கத்திக்கிட்டு இருக்கா. ஏ போ,
சரி 2 நாள் கத்தும், இன்னைக்கு ஒரு நாளைக்கு.
வீட்டுக்குள்ளேயே இருந்துச்சு.
ம் அதனால தான் எல்லா பிள்ளைகளும் அழுகுதுல, அதனால ஒரு மாற்றம் இருக்கு.
என்ன மகியமா மகியமா மகியமான்ட்டு பொஸ்க்குன்னு ஸ்கூலுக்கு பாரு. இந்த நாய் தொலாவது தெரியுதா? என்ன பண்றான்னு தெரியல. ரொம்ப அழுதுகிட்டு இருந்தா விட்டுட்டு வந்துட்டோம்.
சரி போய் பார்ப்போம்.
குவீன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்கூலுக்கு போகையில் எடுத்த வீடியோஸ் கிளிப்பையும் ஜாயின் பண்ணுறேன்.
ம் ருத்வின் இதுக்கு மேலே அழுதியான், உள்ளேயே நுழைய மாட்டேன்ட்டேன்.
உள்ளேயும் நுழையவே மாட்டேன்ட்டான்.
அந்த கற்று கத்துனியா போய் ருத்வினு நான் தான் ஃபஸ்ட் நாள் போய் கூப்பிட போனேன்.
விட்டுட்டு போயிட்டீங்க போயிட்டீங்கன்னு சொல்லி வந்து ரொம்ப அழுதான்.
எப்படி எழுதான் தெரியுமா? தேம்பி தேம்பி எழுதியான். இப்போ போய் சாயங்காலம் போய் கூப்பிடும்போது பார்ப்போம் எப்படி எழுதுன்னு.
இந்த பிள்ளை தானே, இந்த பிள்ளைங்க கொஞ்ச நேரத்தில் அவங்களே ஃபோன் அடிச்சிருவாங்க, ரொம்ப அழுதுவாங்க.
பார்த்துக்குவாங்க வா.
மழை வர மாதிரி இருக்கா? உன் மகம் நனையக்கூடாதுன்றக்காண்டி நீ எல்லாம் கார் எடுக்க வர. எவ்வளோ செல்ஃபிஷான ஆளு.
உன் மனசாட்சி சொல்லு, எதுக்கு கார் எடுத்துட்டு போறோன்னு உனக்கு தெரியாது.
அகிலினியை ஸ்கூலில் வந்து ஒரு 1 o'clockலாம் கூப்பிட்றதுக்கு வந்து போனோங்க. எங்கள் சவுண்டை கேட்டோன்னு வேகமாக எந்திரிச்சு வந்தா. அப்புறம் அவங்க அந்த கேர்டேக்கர் தான், அவங்க தான் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க ஆல்ரெடி ரித்வினை நம்ம கூட்டிகிட்டு போன டைம்லேயே வந்து நல்லா பேசுவாங்க. ஸோ அந்த ஸ்கூலில் மேக்ஸிமம் எல்லா ஸ்டாஃப்ஸு அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே நம்ம கூட வந்து கேஷுவலாக பேசுவாங்க. பாப்பா வந்து ஃபஸ்ட் டே இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக ஸ்கூலுக்கு போயிட்டு செம கூத்து பண்ணியிருக்கா போல். அதை தான் ஒன்று ஒன்றா வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் கேட்டுட்டு நின்று சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தோம்.
அந்த பையன் பாய் சொல்றேன், நீ சொல்ல மாட்டேங்கிற. சொல்லிட்டு வாப்பலாம். சொல்லியா?
முத நாள் இவ்வளோ கம்ப்ளைண்ட் வருது.
செவுத்து குத்துனியா?
ஸோ திறந்து விடுறீங்களா? செவுத்துல போய் முட்டவா?
ஐயோ,
90 ஃபோன் பண்ணுங்க எங்கள் அம்மா. அதுக்கு 100 ஃபோன் பண்ணா கூட உங்க அப்பா.
அண்ணா போறீங்க, அண்ணா கூட்டி போறியா சாமி?
ஐயோ, அப்புறம் அண்ணா ஊர்ல ஆரம்பிச்சிருவான்.
அவன்
டெய்லி இதே டயத்துக்கு வந்து ஒரு 10 நாளைக்கு கூப்பிட்டுக்கிறேன். சரியா தாங்க?
சரியா அழுகக்கூடாது. சரி, உனக்கு என்ன?
நாளைக்கு அப்பா டியூட்டிக்கு போயிடுச்சுன்னா நான் தாத்தா வண்டி எடுத்துட்டு வந்து என்ன தாங்க?
யா பாப்பா,
ரொம்ப நேரம் எழுதியா?
அணில.
அணில் தொண்டை கட்டிக்கிச்சு எங்களுக்கு இப்ப.
அப்படியா? சரி, கை சும்பாத. ஐயோ, தேம்பு.
உங்க தாத்தா பார்க்கணும்.
அணில.
கட் பண்ணுடா.
ஐயோ பாப்பா, ரொம்ப நேரம் அழுதியா பாப்பா? மையம்மா,
நீ பாப்பா.
நான் தான் விட்டேனா? ஏய், நான் விட்டேனா உங்கள் அம்மா விட்டுச்சா? எதுக்கு எடுத்தாலும் என் பேர் என் பேர் சொல்கிறீங்க? என்ன பாப்பா,
நாளைக்கு என்ன பண்ணீங்க?
இன்ன வரைக்கும் என்ன பண்ணுமா? ஏன் கோவமா இருக்கியா?
இன்ன வரைக்கும் வீடியோ எடுத்தோம்.
தீபாவளிக்கு ஆஃபர் போட்டோமா?
அது கேட்டது பாத்தியா?
என்ன?
இன்ன வரைக்கும் என்ன பண்ணீங்க அண்ணா? இப்படி எல்லாம் கேட்கணும். ஆனா
பாப்பா, உனக்கு தாத்தா சைக்கிளில் பிரேக்லாம் சரி பண்ணிட்டார் பாப்பா.
இந்தா. அம்மா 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 அம்மான்னு அழுதுவியா? சரி, ஸ்கூல்ல என்னென்ன பார்த்த பத்தின்னு சொல்லு.
தடுக்கல் பவி வரல பார்த்தேன்.
ஆ, பைக் கார்ல பத்தியா? எங்க அப்பா பார்சல் தூக்கிட்டு வருது.
பெரிய பொம்மையா? பெரிய பொம்மை தான் உங்கள் அம்மா தான் பெரிய பொம்மை.
பத்தாதா? இதை விட பெரிய பொம்மை அந்த பெரிய பொம்மை, இந்த பொம்மை
எந்த பொம்மை?
மணிகண்டன்ற பொம்மை. ஆமா.
ஃபேமஸ்.
தேமரிச்சுக்கிட்டே இருக்கு.
எதுக்கு அழுகுதா?
ம்,
அப்படியே கொண்டு போய் தூங்கு போய். கண்டுபிடிச்சு கம்மந்துரு பண்டுட்டு. ஏ பண்டத்தை கம்மந்துரு.
ம்.
போய் படுக்க அப்படியே போ.
அதனால அழுக மாட்டானா?
ம்.
அவன்லாம் அழுகவே மாட்டானா? நான் மட்டும்தான் அழுகுறேனா? நாளைக்கு நான் ஸ்கூல் போக மாட்டேன் சரியா?
ஏ எப்படியா? இப்படிலாம் இல்லை பாப்பா.
அப்புறம் எப்படி டாக்டர் ஆவ?
வா வாங்கிட்டு வா.
நீ எல்லாம் ஸ்கூல்ல அழுதியா அப்படின்னு கேக்குது.
ம். எல்லாருமே அழுதாங்க, நீ மட்டும் தான் அழுகுற.
அப்ப பார்த்தேன்.
நீ வந்து பேசுனியா பேசலையா பாப்பாட்ட? ஏன் கேட்டேன் மேம்கிட்ட? ஏப்பா பாப்பா அழுதுகிட்டே இருந்திருக்கு, நீ பார்க்காம விட்டுட்ட, பார்த்துட்டு பேசாம விட்டுருக்க.
நான் பார்க்கவே இல்லை.
அழுதியா? ம். நீ கிளாஸ்குள்ளே இருந்த. ம்.
ஃபைனலாக நம்மளும் வந்து குர்த்தி செட்லாம் வந்து லான்ச் பண்ணியாச்சுங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டே இந்த ஒரு கலெக்ஷன் அப்படின்னே சொல்லலாம். ஜஸ்ட் வந்து கொஞ்சம் பீஸ் தான் வந்து எடுத்துகிட்டே வந்திருக்கோம். எப்படி இன்னி தீபாவளிக்கு ஜஸ்ட் ஒரு 10 டேஸ் தான் இருக்குது, எப்படா மூவ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பயந்தேன். பட் ஆனால் எனக்கு இவ்வளோ தூரம் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்ஸ் தருவீங்கன்னு சொல்லி நான் உண்மையாக நினைக்கவே இல்லைங்க. நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 50 பீஸ் தான் வந்து எடுத்திருந்தோம். அந்த 50ல் வந்து ஒரு 30 பீஸ் பக்கம் வந்து சோல்ட் அவுட்டு. அது XL to XLலாம் சொல்லவே வேணாம், எல்லா பீஸுமே வந்து முடிஞ்சிருச்சு. ஓப்பன் டாப்பும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2 கலர் தான் எடுத்திருந்தோம். ஓப்பன் டாப்புமே நல்ல மூவிங்கில் இருக்குது. இனி நெக்ஸ்ட்டு நம்ம திரும்பி வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரீஸ்டாக் எடுக்க போகிறோம். இன்னொரு 3 to 4 டேஸ்க்குள்ளே வந்துடும். ஸோ தீபாவளி வந்து நெருங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எம்மும் எல்லும் இன்னுமே நம்மக்கிட்ட வந்து ஹேண்ட் ஸ்டாக் இருக்குது. யாருக்காச்சும் எம்எல் தேவைப்படுதுன்னா வாங்கிக்கங்க.
ஏய் ஏய் தலாணி வைக்கக்கூடாது. சி நான் பின்னாடி வச்சு.
2 ரைட்.
நாளைக்கு ஸ்கூலுக்கு போவேன், அழுகாம போவேன்னு சொல்லு.
பாப்பாக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு எப்படி போவ?
அழுகாம போவேன், அழுகாம போவேன்னு சொல்லு.
எதில் போவ?
அழுகாம.
ஸ்கூல் வேண்டில போயிருவீல? சரி, அப்பா ஒரு முத்தம் கொடுத்துரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மகிழினியோட ஃபஸ்ட் டே ஸ்கூலில் எப்படி போயிருக்கு அப்படின்றத சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.